இப்புவிதனில் வாழும் மரங்களும் இன்ப நறுமலர் பூஞ்செடி கூட்டமும் அந்த மரங்களை சூழ்ந்த கொடிகளும் அவுடத மூலிகை புல் பூண்டு யாவையும் எந்த தொழில் செய்து வாழ்வனவோ மானுடர் உழாவிடனும் வித்து நடாவிடனும் வரம்பு அன்றி நீர்வாய்ச்சாவிடனும் வானுலகம் மழை தரும் மேல் மண் மரங்கள் வகை வகையான நெற்கள் புற்கள் யாவும் மலிந்திருக்கும் என்றே யான் எதற்கும் அஞ்சுகுலேன் மானுடரே நீர் என் மதத்தை கைகொள்மின் பாடுபடல் வேண்டா ஊனுடல் வருத்தாதீர் உணவு இயற்கை கொடுக்கும் உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் தொடக்க நிகழ்விலே உரையாற்றி இந்த நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பிறந்தகளுக்கும் இந்த அரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிநகர்த்தர்கள் பெருமக்களுக்கும் இந்த சிந்தனை அரங்கத்திற்கு தலைமைதாகி மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சொல்வேந்தர் ஐயா அவர்களுக்கும் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேச்சாளர் பெருமக்களுக்கும் அரங்கிலே கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த எளிய நாடகக்காரனின் பணிவான வணக்கங்களை சமர்ப்பதற்குள்ளே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அருமை பெரியவர்களே முருகன் புகழ் வளர்க்கும் முத்தமிழில் முந்து தமிழ் நாடகமே என்று நான் இங்கே பேச வந்து நிற்கிறேன் இயல் என்பது மனத்தால் நுகர்வது இசை என்பது செவியால் நுகர்ந்து மனத்தால் திளைப்பது நாடகம் என்பது கண்ணால் கண்டு காதால் கேட்டு மனத்தால் திளைப்பது முருக அனுபவத்தை எது அதிகமாக தரும் என்றால் நிச்சயமாக இயல் தரும் இசை தரும் ஆனால் மனதுக்கு நெருக்கமாக எது கொண்டு வந்து நிறுத்தும் என்றால் நாடகம் தான் கொண்டு வந்து நிறுத்தும் நான் ஒரு உதாரணத்தை சொல்லி தொடங்குகிறேன் குஜராத்திலே ஒரு சிறுவன் ஒரு நாடகத்தை பார்த்தான் அது அர்ச்சந்திர மயான காண்டம் பிணம் எரிக்கக்கூடிய சுடுகோலினை ஏந்தி நள்ளிரவிலே அந்த சுடுகாட்டிலே அர்ச்சந்திரன் பாடுவதாக ஒரு காட்சி வருகிறது தமிழிலே மிக அழகாக அது வரும் துயதோர் முனிவருக்கு அரசு தந்தேன் பொய் உரைக்க அஞ்சி புவிதனில் அடிமையானேன் நான் இந்த வையகம் எல்லாம் காத்தனான் இந்த எல்லாம் நான் காசி மயானம் காக்க போகின்றேன் சிவமே சிவமே அப்படின்னு நள்ளிரவுல தமிழக மேடைகளில் நடிகர்கள் குரல் எடுத்து பாடுவாங்க இப்படி பாடியதை கேட்ட மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்கிற அந்த சிறுவன் தான் இந்த நாடகத்தை பார்த்த பிறகு ஒரு முடிவு செய்தான் இனிமேல் வாழ்நாளில் ஒருபோதும் பொய் பேசுவதில்லை என்று முடிவு செய்தான் அதனால் தான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி மகாத்மாவாக அறியப்படுகிறார் கணீர் என்று ஒழித்ததே அந்த பாடல்தான் வெகு வெகுமக்கள் மத்தியிலே பெருமானை நெருக்கமாக கொண்டு போய் சேர்த்தது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் இந்த பாடல் ஏன் அமரத்துவம் பெற்றது என்றால் இந்த பாடலை எழுதிய தவ திரு சங்கரதாஸ் சுவாமிகள் முருக பக்தர் இந்த பாடலை கணீர் என்று பாடிய கே பி சுந்தரம்பாள் முருக பக்தை வள்ளி திருமணம் நாடகத்திலே விடிய விடிய அவருடைய கணவர் முருகனாக நடிக்க அவர் வள்ளியாக நடித்தார் அடுத்த ஒரு வாரத்தில் அவர் முருகனாக நடிப்பார் இந்த அம்மா வள்ளியாக நடிப்பாங்க முருக பக்தியை எளிய கிராமத்து மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்த கே பி சுந்தரம்பாலினுடைய குரலிலே அந்த பாடல் அமரத்துவம் பெற்றது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் பெரியவர்களே நம்முடைய தமிழ் நாடகம் மரபிலே ஏராளமான நாடகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன நடிக்கப்பட்டிருக்கின்றன ஆனால் இன்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நாடகம் இன்னைக்கு நீங்க மதுரை நாடக நடிகர் சங்கம் காரைக்குடி மணப்பாறை புதுக்கோட்டை என்று நாடக நடிகர் சங்கங்களுக்கு போனீங்கன்னா அந்த நாடக நடிகர் சங்கங்களிலே அர்ச்சந்திர மாயான கண்டம் ஒரு பத்து நாடகம் இருக்கும் பவளக்கொடி ரெண்டு நாடகம் இருக்கும் ஆனால் வள்ளி திருமணம் என்கிற முருகப்பெருமானுடைய திருவிளையாடலை சொல்லக்கூடிய நாடகம் இருக்கிறது அது நூற்று கணக்கான முறை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் நீங்க இயலாக எவ்வளவு அழுத்து பேசினாலும் இசையாக எவ்வளவு கசிந்து பாடினாலும் எளிய மக்களினுடைய மொழியிலே அவனுக்கு கடவுளை சொல்ல வேண்டும் ஒண்ணு இல்லை வள்ளி திருமணம் நாடகத்தில் நாரத மகாமுனிவர் வள்ளியோடு உரையாடுகிற போது அம்மா உனக்கு நான் ஒரு மனவாளனை கண்டு வந்திருக்கிறேன் அவர் முருகப்பெருமான் தான் என்று சொல்லுகிற போது வள்ளி மறுத்துரைப்பாய் அவ முருகப்பெருமானையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தவம் இருப்பவள் ஆனால் மருத்துரைப்பாய் அப்போ நாரதர் சொல்லுவதாக எளிய கலைஞர்கள் அதிகம் கல்வியறிவு இல்லாத கலைஞர்கள் அவர்கள் இந்த மக்களுக்கு புரிகிற மொழியிலே சொல்லுவார்கள் சுப்பிரமணியருக்கு மீறின தெய்வமும் இல்லை சுக்குக்கு மீறின மருந்தும் இல்லை சுப்பிரமணியருக்கு மீறின தெய்வமும் இல்லை ஏன் அப்பனுக்கே பாடம் சொன்னவன் சக்தியின் வடிவானவன் பிரம்மதேவன் தலையிலே குட்டியவன் அவனை பற்றி கொண்டால் போதும் எல்லா கடவுளுடைய அருளும் உனக்கு கிடைக்கும் எனவே சுக்குக்கு மீறிய மருந்தும் இல்லை சுப்பிரமணியருக்கு மீறிய கடவுளும் இல்லை என்று எளிய மக்களுக்கு புரிகிற மொழியிலே பேசியவர்கள் நாடக கலைஞர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் முருகப்பெருமானுடைய இந்த வள்ளி திருமணம் நாடகத்தில் வள்ளியை பார்த்து நாரதர் பேசுகிறார் பிறகு முருகப்பெருமானிடம் சென்று நீ வள்ளியை மனமுடிக்க வேண்டும் என்பார் முருகப்பெருமான் ஒரு எளிய பழங்குடியினத்தை சேர்ந்த புறக்குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக கழுகாசல மலையிலே இருந்து இறங்கி வருகிறார் எப்படி வேடனாக வருகிறார் நீங்கள் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் தில்லையிலே திருக்கூத்து ஆடக்கூடிய சிவபெருமான் கூத்தன் அவனுடைய மகன் முருகப்பெருமான் திருவிளையாடல் நிகழ்த்துபவன் விளையாட்டு என்பது ஒரு வகையில் கூத்துதான் ஆங்கிலத்தில் நாடகத்தை சொல்றோம் விளையாட்டு அப்ப திருவிளையாடல் நடத்துகிற அந்த முருக பெருமான் எப்படி வருகிறான் வேலனாக வருகிறான் தான் தேடி வந்த மான் வள்ளி திணைப்புணம் காத்து கொண்டிருக்கிறார் அந்த மானை பிடித்து கொடுன்னு கேட்கிறான் வள்ளி மறுத்துரைக்கிறாள் இப்போ மானினுடைய அடையாளம் என்னன்னு ஒரு கட்டத்தில் கேப்பா அப்போ இருந்து உச்ச ஸ்தாயில ஒலி வாங்கி இல்லாத காலத்திலும் அந்த நடிகர்கள் பாடுவாங்க ஒரு அற்புதமான பாட்டு நாலு வரியில அந்த விருத்தம் நான் ஒரு வரியை பாடி காட்டுகிறேன் காயாத கனகே நின்று காயாத கனகதே நின்று நற்காரிகே திருத்தத்தில் ஒரு வரி இது இப்படி அடிவயிற்றை பிடித்துக் கொண்டு இந்த கலைஞர்கள் பாடுகிறார்கள் முருகப்பெருமானுடைய அந்த பெருமைகளை எடுத்து சொல்கிறார்கள் அருமை பெரியவர்களே இந்த நாடக கலைஞர்கள் இன்னைக்கு நூற்று கணக்கான நாடகங்கள் நடத்துறாங்க முருகன் வள்ளி திருமணத்தை நடத்துகிறார் என்றால் முருக பெருமானாக நடிக்கக்கூடிய நடிகர் விரதம் இருந்து நடிப்பார் முருக வள்ளியாக நடிக்கக்கூடிய நடிகை விரதம் இருந்து நடிப்பார்கள் என்ன தெரியுமா பிள்ளை மங்களம் மணிமுத்து பாகவதர்னு ஒரு ராஜபாட்டு முருகனாக நடிக்கிறவர் அவரு முருகனாக மேடைக்கு வந்தால் எளிய கிராமத்து ஜனங்க குழந்தைகளை கையிலே கொடுத்து ஒரு தாளாட்டு அவருடைய நுட்பம் என்ன தெரியுமா நாடக நுட்பம் என்ன அப்படின்னா இந்த இயல் செய்யாததை இசை செய்யாததை நாடகம் எப்படி செய்கிறதுன்னா முருகப்பெருமானாக கழுகாசல காட்சிகளை வருகிறார் பிள்ளைமங்கலம் மணிமுத்து பாகவதர் மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் என்ன வேறுபாடு எப்படி வேறுபாடுனா மற்ற என்ன வேறுபாடு இருக்கோ இல்லையோ தேவர்கள் கண் இமைக்க மாட்டார்கள் மணிமுத்து பாகவதர் முருகப்பெருமானாக மேடைக்கு வருகிற போது நாடகம் முழுக்க கண் இமைக்காம இருக்க முடியுமோ இல்லையோ ஒரு அரை மணி நேரம் கழுகாசல காட்சியிலே கண் இமைக்க மாட்டார் பெரியவர்களே நள்ளிரவுல இரண்டு மணிக்கு முருகப்பெருமான் மேடையில் தோன்றுவாரு உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை எல்லாம் எழுப்பி இதோ பார் ராஜபாட்சி வந்து விட்டார் அரை மணி நேரம் கண்ணிமைக்க மாட்டார் என்று சொல்லுவார்கள் தாய்மார்கள் அந்த குழந்தைகள் தூக்க கண்ணை கொண்டு அரை மணி நேரம் கண்ணிமைக்காமல் முருகப்பெருமானாகவே தோன்றி வாழுகிற அந்த பிள்ளை மங்கல மணிமுத்து பாகவதரை ரசித்து பார்ப்பாங்க ஒரு நாடக நிகழ்வு அன்னைக்கு இந்த வண்ண விளக்குகள் வந்திருக்கவில்லை ஒரு முடிச்சர் ஐயா ஒரு பெட்ரோபாக்ஸ் லைட் வெளிச்சத்துல நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் கண்ணிமைக்காமல் இந்த முருகப்பெருமா நிற்பதை பார்ப்பதற்கு தான் கூடியிருக்கிறாங்க பிள்ளைமங்கள் மணிமுத்து இரண்டு மணிக்கு எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு விஷ வண்டு ஒன்று அந்த நடிகருடைய முதுகுப்புறமாக விழுந்திருது அவருக்கு ஆபரணங்கள் எல்லாம் கட்டியிருக்கிறார் அந்த முடிச்சுக்களை கடித்துக்கொண்டே இருக்கிறது ஆனால் கண் இமைத்து அதை உதறிவிட மனம் இல்லாமல் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் நான் கண்ணிமைக்காமல் நிற்பதை பார்க்கத்தானே கூடியிருக்கிறார்கள் என்று கருதி அந்த அரை மணி நேரமும் மீண்டும் மீண்டும் அந்த வண்டு கடிப்பதை பொறுத்துக் கொள்கிறார் பிள்ளை மங்கள மணிமூத்து பாகவதர் அரை மணி நேரத்துக்கு பிறகு அது விஷ வண்டு கடித்து வாயிலே நுரை தள்ளுகிறது மயங்கிச் சரிகிறார் அவரை தூக்கிட்டு வைத்தியத்தை ஓடுறாங்க பிறகுதான் அவரை வெஷ வண்டி கடித்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிகிறது ஆறு மாதங்கள் ஓய்விலே இருக்கும்போது எங்கெங்கேயோ இருந்த கிராமத்து ஜனங்கள் தங்களுடைய முருக நடித்த அந்த பிள்ளை மங்கள மணிமுத்து பாகவதரை பார்ப்பதற்கு மாட்டு வண்டிகளை கட்டி கொண்டு வந்து பார்த்தார்கள் என்று சொல்லுகிறது நாடக வரலாறு எனவே இயல் ஏராளமான விஷயங்களை பேசியிருக்கிறது உண்மைதான் இசை ஏராளமான மனதை நெகிழ வைத்திருக்கிறது உண்மைதான் ஆனால் கல்வியறிவிய இல்லாத பாமரர்களாகிய முருகா என்று கையெடுத்து வணங்கக்கூடிய சாதாரண மக்கள் மத்தியிலே தமிழை முருகனை கொண்டு போய் சேர்த்தது நாடகம் தான் என்பதை நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது இன்னைக்கு இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கோவில் நுழைவு போராட்டம் நடந்த போது அங்கே இருந்தவர்களுக்கு எது ஆயுதமாக பயன்படுத்த தெரியுமா கந்தன் கருணை என்கிற முருகப்பெருமானுடைய வள்ளி திருமண நாடகம் கந்தன் கருணையில கோயிலுக்கு உள்ளே விடமாட்டேன் என்கிறார்கள் என்று அந்த நாடகத்திலே சொல்லுகிறார்கள் முருகா ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நீ இங்கே கற்பகிரகத்திலே காட்சி தருகிறாய் வள்ளி சமேதராக காட்சி தருகிறாய் இங்கே நாங்கள் வெளியே நிறுத்தப்பட்டிருக்கிறோமே இது என்ன நியாயம் என்று சமத்துவத்தை கோரக்கூடிய கடவுளாக நம்முடைய முருகப்பெருமானை எளிய மக்கள் மனதிலே பதித்த நாடகமே முத்தமிழில் முந்து தமிழாக முருகப்பெருமானை கொண்டு சேர்த்தது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் வணக்கம் ராஜா அவர்கள் ரொம்ப அருமையா பேசினாரு அவரை பாராட்ட நேரமில்லை உங்களுடைய பெரிய கரவொலி மூலமாக அவருக்கு ஆசியை வழங்குங்கள்